Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மொறு மொறுன்னு டேஸ்டியான chicken samosa தான் பார்க்க போறோம். ஈஸியான மெத்தட்ல செஞ்சு காமிக்க போறேன். உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். இந்த chicken samosa செய்யறதுக்கு 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். 2 கப்போட அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா 500 கிராம்ஸ். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு உப்பு போட்டுட்டு நல்லா மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மாவை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லூஸாக பிசையாதீங்க, நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ திரட்டும் போது ஷீட்டெல்லாம் நமக்கு கரெக்டாக வரும். samosa செய்கிறதுக்குன்னு தனியாலாம் வந்து மாவு பிசையணும்னு கிடையாது. நார்மலாக நம்ம சப்பாத்தி எப்படிலாம் மாவு பிசைவோமோ அதே மாதிரி மெத்தட் தான். அதிக நேரம் மாவை இழுத்துலாம் பிசையணும் கிடையாது. மாவை நல்லா ரவுண்டாக உருட்டி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ரெஸ்ட்டு விட்டுற போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இந்த 1/2 கிலோ மாவுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 சமோசாக்கு மேலே வரும். மாவை இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். டைட்டாகவும் லூஸாக இல்லாமல் நார்மலாக நம்ம சப்பாத்தி பூரிலாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி கன்சிஸ்டன்சி தான். பிசைஞ்சு ரெஸ்ட் விட்டுருவோம். 1/2 அன் ஹவர் ஆகட்டும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டஃபிங் மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் chicken samosa தான் செய்ய போகிறேன். அதனால 1/2 கிலோ அளவு chicken எடுத்துக்கலாம். சிக்கனை ஏற்கனவே நான் வாஷ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் தான் போட்டு எடுக்க போகிறோம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து லைட்டாக இதை வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட டேரெக்டாக செய்வாங்க. நான் இதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி அரை கிளாஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. சிக்கன்லேயே நமக்கு கொஞ்சம் தண்ணி வர்றதுனால அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு விசில் 2 விசில் அந்த மாதிரி விட்டுருங்க. அதுவே நல்லா பூ மாதிரி வெந்துடும். விசில் எல்லாம் போனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா chicken எல்லாமே நல்லா குக்காக இருக்குது. இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். இந்த சிக்கனை எல்லாமே சின்ன சின்ன பீசஸாக ஃபுல்லாக கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வேக வைக்க பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா கொத்துக்கறி மாதிரி கூட வாங்கிட்டு வந்து கூட செய்யலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான chicken வாங்கிட்டு வந்து வேக வச்சு இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வேக வச்சு செய்யும் போது அந்த samosa சாப்பிடும் போது அந்த chicken எல்லாமே நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால தான் நான் வேக வச்சு செய்கிறேன். chicken எல்லாம் கட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து மசாலா ஸ்டஃபிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி ஃபைனாக சாப் பண்ணி நச்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறத விட இஞ்சி டேட்டா நச்சு போட்டு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். 3 பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம்.
அதே மாதிரி வெங்காயம் வந்து அதிக நேரம் வதக்கக்கூடாது. நமக்கு அந்த லேயர் எல்லாம் தனித்தனியாக பிரியிற அளவுக்கு கண்ணாடி பதம் வரைக்கும் வந்தால் போதும். அந்த வெங்காயம் வந்து நச்சு நச்சுன்னு இருக்கணும். அப்போதான் நமக்கு சாப்பிடும் போது அந்த samosa நல்லாயிருக்கும். அதனால லைட்டாக மட்டும் வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். chicken மசாலா ஆட் பண்ணிக்கலாம். chicken மசாலாலாம் ஒன்றும் இல்லைங்க, கடையில் chicken குழம்பு மசாலான்னு விற்பாங்க, அந்த பேக்கெட் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், தேவையான உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக இந்த மாதிரி snacks ஐட்டம்ஸ்லாம் பண்ணும்போது நான்வெஜ் செய்யும்போது கொஞ்சம் chicken மசாலா சேர்த்து பாருங்களேன், நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டு வித்தியாசமாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். முக்கியமாக அந்த ஸ்டஃபிங் கடிச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் chicken பீசஸ், அது எல்லாத்தையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த மசாலாலாம் ரா ஸ்மெல் போகிற மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். தட்டு போட்டுலாம் நான் மூடிலாம் வேக வைக்கல, ஸ்டவ்வை ஸ்லோலேயே வச்சு தான் அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாலே போதும், நல்லா குக் ஆகிடும். தட்டு போட்டு மூடினா வெங்காயம் எல்லாமே நமக்கு ஓவர் குக் ஆகிடும். அதனால நான் தட்டு போட்டு மூடாமல் ஓப்பன்லேயே வச்சு குக் பண்ணுறேன். ஸ்டவ்வை ஸ்லோலேயே வச்சு 10 நிமிஷம் அதை குக் பண்ணிங்கன்னா மிளகாய்த்தூள் இருக்க பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இந்த மாதிரி கரண்டியால் ஃபுல்லாக அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. மசாலாலாம் ஈவனாக எல்லா பக்கம் ஒரே மாதிரி போகும். சிக்கனும் நமக்கு நல்லா குக் ஆகிடும். ஸ்டஃபிங் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொத்தமல்லியில தூவி இறக்கிட வேண்டியதுதான். மைதா மாவு ஊற வச்சு 1/2 அன் ஹவர் மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போது அந்த மாவு வந்து கையில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது செம்ம சாஃப்டாக இருக்கும். மாவை லைட்டாக மட்டும் பிசைஞ்சிட்டு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் கொஞ்சம் மாவாக டிவைட் பண்ணிட்டு பிரித்து திரட்ட போகிறோம். நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு எப்படி இழுத்து திரட்டுவோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் பண்ண போகிறோம். கொஞ்சமாக மைதா மாவு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க கட்டையில், மாவுல நமக்கு ஒட்டாமல் வரும். ஃபுல்லாக தின்னாக இருக்கணும் அந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா. அப்போ தான் நமக்கு வந்து மசாலாலாம் ஸ்டஃபிங் வச்சு குக் பண்ணும்போது samosa மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளேயும் நமக்கு மாவுலாம் நல்லா குக்காகி இருக்கும். அதனால ஒல்லிய மாவை திரட்டி எடுத்துக்கோங்க. எவ்வளோ ஒல்லியாக திரட்ட முடியுமோ அவ்வளோ ஒல்லியாக திரட்டிக்கணும். கண்ணாடி மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டு. நான் ஏற்கனவே ஒன்று திரட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதோட ஒன்றா சேர்த்து ஹீட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி மெத்தட்லேயும் பண்ணலாம். இல்லை நீங்கள் தனித்தனியாக பண்ணணும்னு நினச்சாலும் தவால போட்டு கூட ஹீட் பண்ணி எடுக்கலாம். நான் ரெண்டையும் மொத்தமாக தவால போட்டு ஹீட் பண்ணி எடுக்க போகிறேன். ரொம்ப நேரம் ஹீட் பண்ணக்கூடாது, மாவு குக் ஆகவும் கூடாது. லைட்டாக தான் அது ஹீட் பண்ணணும். போட்டோடனே ஃபர்ஸ்ட் ஒரு இடம் திருப்பி விடுங்க, திரும்பி இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. ஓவர் குக் பண்ணிடாதீங்க. ஏன்னா பண்ணிட்டா நமக்கு மாவு எல்லாமே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஹீட் பண்ண முடியாது, கொஞ்சம் நமக்கு ஷேப்பும் வராது. அதனால லைட்டாக அந்த மாதிரி குக் பண்ண உடனே எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் எக்ஸஸை ஃபுல்லாக சைடில் கட் பண்ணிடலாம். நான் ஷீட் பண்ணுறதுக்காக நீல வாக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மெத்தட்லேயே பண்ணலாம், இன்னொரு மெத்தட்லேயும் நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது அந்த எக்ஸஸாக இருக்குது பாருங்க அந்த மாவு, அது எல்லாமே கொஞ்சம் நமக்கு வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். இன்னொரு மெத்தட் நான் செஞ்சு காமிக்கிறேன், அது பாருங்க.
அஸ் யூஷுவல் நம்ம மாவு ஃபுல்லாக நல்லா திரட்டிட்டு இப்போவே நம்ம வந்து ஷீட் மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தவால போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு திரட்டின உடனே ஷீட் மாதிரி ரெடி பண்ணிட்டு இதை நம்ம தவால போட்டு ஹீட் பண்ணி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது எக்ஸஸ் மாவு எல்லாம் மீதி இருக்கிற மாவுல ஆட் பண்ணி நெக்ஸ்ட் நம்ம ஷீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் பண்ணேன் பாருங்க, அந்த மாதிரி பண்ணும்போது அந்த எக்ஸஸ் மாவை எல்லாமே நம்ம வந்து ரீயூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி 2 டைப்ஸ் ஆஃப் செய்யலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையுமே ஓவர் குக் பண்ணக்கூடாது. லைட்டாக ஒன் சைட் திருப்பி விட்டுட்டு திரும்பி இன்னொரு பக்கம் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி விடணும். அந்த மாதிரி பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ samosa ஸ்டஃபிங் நம்ம உள்ளே வச்சு ரெடி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு கார்னர் அந்த எட்ஜை வந்து லைட்டாக மடிச்சு விட்டுட்டு திரும்பி அப்படியே இந்த பக்கம் மடிச்சுட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் ஸ்டஃபிங் வச்சுருங்க. கடையிலலாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும் ஸ்டஃபிங். ஏன்னா அவங்க வந்து சேல் பண்ணுறதுனால நம்ம வீட்டுக்கு பண்ணுறதுனால அதிகமாக வைக்கலாம். ஒவ்வொரு வாய்க்கும் நமக்கு அந்த chicken நல்லா வரும், சூப்பராக இருக்கும். நிறைய குவான்டிட்டி வைக்கும்போது லாஸ்ட்டில் எண்டில் கனெக்ட் பண்ணும்போது மைதா மாவு பேஸ்ட்டை வச்சு கனெக்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுங்க. மைதா மாவு பேஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மைதா மாவும் தண்ணியை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் மைதா மாவு பேஸ்ட்டு. ஈஸி தான் அந்த samosa ரெடி பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மைதா மாவு ஷீட்டை வந்து ஒரு கார்னர் கிராஸும் இன்னொரு கார்னர் அது மாதிரி கிராஸ் பண்ணி பண்ணி அப்படியே மடித்து மடித்து உள்ள ஸ்டஃபிங் வச்சு லாஸ்ட் எண்டில் மைதா மாவு பேஸ்ட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். samosa ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி ரொம்ப நேரம் காய விடவும் கூடாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது அப்படியே ஆயிலில் போட்டு பொரிச்சிடணும். ஏற்கனவே எண்ணெய் வந்து நான் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கிறதுனால அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை ஸ்லோலே வைங்க. போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணிவிடுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஓவர் ஆகும். அதுக்கப்புறம் தான் ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு எடுக்கணும். உடனே எடுத்துடாதீங்க. அதே மாதிரி ஸ்டவ்ல ஹையில் வச்சு பொரிக்காதீங்க. வெளியில ஃபுல்லாக நல்லா கலர் மாறிடும். உள்ளே வந்து நமக்கு அந்த லேயர் எல்லாம் குக் ஆகாமல் அப்படியே இருக்கும். ஸ்லோலே வச்சு குக் பண்ணும் போது அந்த உள்ள லேயர் எல்லாமே நல்லா குக் ஆகிட்டு வரும். முன்னாடிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் samosa நல்லா கலர் மாறிடுச்சு. இதை அப்படியே ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு எடுத்து ஒரு பிளேட்ல மாற்றிட வேண்டியதுதான். அடிக்கடி கடையில் வாங்கி கொடுக்காம வீட்லேயே ஹெல்த்தியாக உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கடை பக்கமே போக மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். டேஸ்டியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா க்ரன்ச்சியாக மொறு மொறுன்னு என்னோட ஸ்டைலில் chicken samosa செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை உடச்சி காட்டுறேன், நீங்களே பாருங்கள் இது எந்த அளவுக்கு க்ரன்ச்சினஸாக இருக்குன்னு. விற்கும் போதே நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது, சுற்றி நல்லா குக்காக இருக்குது, உள்ளே ஃபுல்லாக நல்லா மாவும் இல்லாமல் நல்லா வெந்திருக்குது. ஸ்டஃபிங் நிறையா இருக்குது. சாப்பிடும் போதெல்லாம் ஒவ்வொரு வாய்க்கும் நமக்கு chicken வாய்க்கு போய்கிட்டே இருக்கும். என்னோட ஸ்டைலில் சூப்பரான மொறு மொறுன்னு chicken samosa செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.